103 மில்லியன் ஆண்டுகள் பழமையான டைனோசர் கால்தடங்கள் அமேசான் காடுகளில் கண்டுபிடித்திருக்காங்க. பல ஆண்டுகளாக அமேசான்ல டைனோசர்கள் வாழ்ந்திருக்கலாம் என்பதை ஆராய்ச்சியாளர்கள் ஊகத்தின் அடிப்படையில் கணித்து வந்தார்கள். ஆனால் உறுதியான ஆதாரம் கிடைக்காம இருந்தது. கடைசியா இப்போ வடக்கு பிரேசில்ல 10க்கும் மேற்பட்ட பழங்கால டைனோசர் கால்தடங்களை ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்திருக்காங்க. இது 103 மில்லியன் ஆண்டுகளுக்கும் பழமையானது. இது பிரேசில்ல போன்ஃபிம் நகருக்கு அருகில் இருக்கக்கூடிய ரோரைமா மாநிலத்தின் வடக்கு பகுதியில் உள்ள டகுட்டு பேசின்ல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஆராய்ச்சியாளர்களை பொறுத்த வரைக்கும் அமேசான்ல டைனோசர்கள் உண்மையில் வாழ்ந்ததற்கான முதல் உறுதியான சான்று இது என சொல்லப்படுது. அமேசான் அங்க இருக்கக்கூடிய அடர்ந்த மழைக்காடுகள் மற்றும் கணிக்க முடியாத மோசமான வானிலை காரணமாக டைனோசர்களை பற்றி ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஆராய்ச்சியாளர்கள் அங்க வேலை செய்வதற்கு மிக கடினமான ஒரு இடமாக இருந்து வருகிறது. இப்படிப்பட்ட இடங்கள்ல புதைப்படிவங்களை கண்டுபிடிப்பது மிகவும் கடினம். வெப்பமண்டல மழை, கடுமையான வெப்பம் இங்க இருக்கக்கூடிய சிறிய புதைப்படிவ பொருட்களை அழித்துவிடும். இந்த கால்தடங்கள் எந்த டைனோசர் இனத்தினுடையது என்பது பற்றி இன்னும் தெரியவில்லை. அதை பற்றி ஆராய்ச்சி நடைபெற்று வருது.